நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து சுடருக்காக மனோவையே எதிர்த்து திட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சொத்தை எல்லாமே வந்து நம்ம சுடர் வந்து அநாத ஆசிரமத்துக்கே கொடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து சுடருக்கு வந்து நம்ம எழில் இருக்கார்ல, அவர் வந்து சூப் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா சுடர், உனக்கு இப்போ கொஞ்சம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. ஆ ஓகே சார், இப்போ ஊசி போட்டு கொஞ்சம் டேப்லெட் போட்டிருக்கோம், நீங்கள் வேறு வந்து எனக்கு சூப் ஊட்டி விட்டுருக்கீங்களே, அதனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது சார், ஆனால் ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிற மாதிரி வந்து நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சுடர் எனக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன இதெல்லாம் வேண்டாம் தேவையில்லை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், பிளேட்டெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சிடுறேன், சரியா, நீ வந்து ஒழுங்காக படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் வராங்க எழில். வெளியிலேயே கனகவல்லி அம்மா இருக்காங்களே, அவங்க வந்துட்டு ஏப்பா சுடர் சாரி எழில், நீ நல்லபடியாக வந்து சுடரை கவனிச்சுக்கிறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதும்மா, நான் வந்து ஒரு டாக்டர், டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை எப்படி பார்த்துக்குருவாங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியும்ப்பா, நான் கேட்டால் நீ இதைத்தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் உண்மை அது கிடையாதுப்பா, நான் வந்து உன்னோட வயசெல்லாம் தாண்டி வந்தவ தான், எனக்கு தெரியும் டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை எப்படி பார்த்துக்கிடுவாங்க, இல்லைனா வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து எப்படி பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நீ பார்த்துக்கிட்டது வந்து டாக்டராக பார்த்துக்கலப்பா, நீ ஒரு கணவனாக தான் உன் மனைவியை பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அது உனக்கு தான் புரியலைன்னு நினைக்கிறேன், போக போக அது கண்டிப்பாக வந்து உனக்கே புரியும்ப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து வெளியில் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா கீழே எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கனகவல்லி அம்மா, அதுக்கடுத்து ராமையா, நம்ம எழிலெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, அம்மா நாளைக்கு வந்து இந்துவோட பிறந்த நாள் வருது, வருஷம் வருஷம் அவளோட பிறந்த நாளை வந்து நல்லபடியாக கொண்டாடுவோம், இந்த வருஷமும் அவளோட பிறந்த நாளை வந்து நல்லபடியாக கொண்டாடணும், அது மட்டும் இல்லாமல் அனாதை ஆசிரமத்திலே வச்சு கொண்டாடலாம் நான் வந்து யோசிச்சிருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நல்ல முடிவு தான்ப்பா, ஆனால் அந்த அனாதை ஆசிரமத்துக்கு எல்லா குழந்தைகளுக்குமே சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து சொல்கிறாரு, என்னம்மா இதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சூப்பராக பண்ணிடுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மேலே இருந்து சுடர் வந்து இறங்கி வராங்க. சுடர் உனக்கு இப்போ உடம்பு ஓகேவா, சரியாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல எழில் வந்து கேட்குறாங்க. ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போ வந்து சுடர்கிட்ட சொல்கிறாங்க, சுடர் நாளைக்கு வந்து இந்துவோட பிறந்த நாள், அதனால் வந்து நம்ம எல்லாருமே வந்து நல்லபடியாக கொண்டாடலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அந்த அனாதை ஆசிரமத்துக்கு வந்து ஏதாவது செய்யணும், சாரதாம்மா இருந்த இடம் அவங்களுக்காகவாது நம்ம அங்கே எங்கேயாவது செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், உன்னோட நோக்கப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுடர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மனோகரி வந்து வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நம்ம இந்த வீட்டில் வந்து நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, அந்த ஸ்வேதா போனதுக்கப்புறம் சுடர் சுடர்கிட்ட வந்து எழில் வந்து கொஞ்சம் நெருங்கி பழகுற மாதிரி தெரியுது, இதை வந்து ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும், அப்போ தான் சரிப்பட்டு வரும், இதை மேலும் மேலும் வளர விட்டோம்னா நமக்கு தான் பெரிய பிரச்சனை வரும், இதெல்லாம் சரிப்பட்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே கீழே வராங்க. கீழே வந்தால் இங்கே சுடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க யோசிச்சு சொல்ல சொன்னாங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, நான் சொல்லக்கூடாது தான் இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா இது வந்து இந்த அக்காவுக்கு போ சே போ போய் சேர வேண்டியது, எனக்கு என்னமோ தோணுது இனிமேல் இந்த அக்காவை நம்ம வந்து இந்த அக்கா சாரி இந்த அக்காவோட ஃபேமிலியை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம், என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னு தெரியலை. அவங்களுக்கு சப்போஸ் அந்த சொத்தை கொடுத்தாலும் அவங்க ஒரு வழி ஒரு நேரத்துக்கு வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஏம்மா என்னம்மா சுடர் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, அவங்க வந்து இந்து அக்காவை தான் தேடி வந்திருக்காங்க. கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா இந்து அக்கா வந்து அவங்க ஃபேமிலியிலேயே இல்லை, அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படி இப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கடுத்து வந்து அவங்க வந்து அந்த சொத்தை வாங்கவா போகிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக அவங்க வேண்டாம் தான் சொல்லுவாங்க. நம்மளாலையும் கண்டுபிடிக்க முடியுமா என்னன்னு தெரியலை, இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. அதனால் வந்து இதை வந்து சாரதா அம்மாவோட நினைவுக்காக நம்ம அந்த அனாதாசிரமத்துக்கே வந்து எல்லா சொத்தையுமே இந்து அக்காவுக்கு சேர வேண்டிய எல்லா சொத்தையுமே கொடுத்துடலான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் சொல்கிறது தப்பு தான், இருந்தாலும் யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மனோகரிக்கு வந்து பயங்கரமான கடுப்பு வந்துடுது. அந்த சொத்தை பூராமே நம்ம நம்ம வந்து ஆட்டையை போட்டு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், இவன் என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவத்தோடு வராங்க. ஏய் சுடர், என்ன வாய்க்கு வந்த வழியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இந்த வீட்டுக்கு எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன மறந்து போச்சா, நீயே வந்து இல்லீகலாக தாலி வாங்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கெல்லாம் சொத்தை பற்றி பேசுறதுக்கான தகுதி ஒன்றுமே கிடையாது, ஒழுங்காக வாயை மூடிட்டு இருந்துக்கோ, இல்லைன்னா உனக்கு மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மனோவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் எழில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்போ சுடரை திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு மனோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஷாக்காய் பாய் நின்றுக்கிட்டு ஷாக்காய் பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு மனோ, இதுதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும், அவளுக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லையா, அவள் யார், என் பொண்டாட்டி, இந்த வீட்டில் வந்து மருமக சரியா, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, இந்த வீட்டில் எனக்கு வந்து எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு வந்து நான் சுடருக்கு உரிமை இருக்குது, இனிமேல் வந்து நீ வந்து சுடர் அந்த வீட்டில் உரிமை இல்லை, நீ யார் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு மரியாதை இல்லாமல் பிறகு நான் வந்து பல எழில் மாதிரி இருக்க மாட்டேன், வேறு மாதிரி ஹேண்டில் பண்ண வேண்டி வரும், மனோ ஒழுங்காக இருந்துக்கோ, உனக்கு தான் இந்த வீட்டில் வந்து உரிமை கிடையாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிட்டு கோவப்பட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ராமையாவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. சார் எழில் சாரை இவ்வளோ நாளாக வந்து நான் இப்படி தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போகும்போது வந்து நம்ம எழில் வந்து சொல்லிட்டு போகிறாரு, ஆ சுடர் இனிமேல் வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் நீயே ரெடி பண்ணிடு, நாளைக்கு வந்து இந்துவோட சொத்து எல்லாத்தையுமே வந்து கையெழுத்து போட்டு அவங்கள்ட்ட கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, அதனால் அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டு என்னென்ன பேப்பர்ஸ் எல்லாம் வேணுமோ எல்லாத்தையுமே நீ ரெடி பண்ணி என்கிட்ட கொண்டு வா, நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், நீயும் கையெழுத்து போடணும், இந்த வீட்டு மருமக என்னோடய ஒய்ஃபுங்கிற முறையில் நீ கையெழுத்து போட்டு தான் கொடுக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சுடரை வந்து எழில் பேசிக்கிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போன பிறகு இங்கிட்டு பார்த்தா நம்ம மனோவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துருச்சு. என்ன எழில் வந்து இப்படி வந்து சுடர் கூட அட்டாச்மெண்ட் ஆகிட்டான், இது சரியில்லையே, சொத்தை பூராமே நான் அழிக்கலான்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் அபகரிச்சலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னடானா அனாதை ஆசிரமத்துக்கு போக போதா, விடமாட்டேன், இந்த சுடரை வந்து போட்டு தள்ளினா தான் இது சரிப்பட்டு வரும், ஏதாவது ஒரு பிளான் போடுவோம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து டாக்டர் வந்து வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கனகவல்லி அம்மாவுக்கு, உங்களுக்கு பிபிஎல்லாம் நார்மலாக இருக்குமா, உங்கள் உடம்புல வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, உடம்பு வந்து சரியாயிடுச்சு, இனிமேல் ஒன்றும் கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அஞ்சலி வந்து சந்தோஷப்பட்டு போகிறாங்க. ஏ என்ன சந்தோஷமாக போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டியோட உடம்பு சரியாயிடுச்சு, எனக்கு ஜாலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே யோசிக்காங்க, நானே அந்த கிழவி வந்து எப்படா போய் தொலைவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஜாலியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, ஏய் ஞாபகம் இருக்குல்ல, உங்கள் அப்பா வந்து சுடர்கிட்ட வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கி வச்சுருக்காரு, அவங்க பாட்டியோட உடம்பு சரியானவனையும் அவளை வீட்டை விட்டு அனுப்புறதா தான் அந்த அக்ரிமெண்ட்டு, சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. இனிமேல் வந்து அவங்க உங்கள் அம்மா முறைக்கு நான் தான் வரப்போகிறேன், நான் தான் உங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்க போகிறேன், ஒழுங்கு மரியாதை நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து திட்டி அனுப்பிடுறாங்க. அஞ்சலி வந்து சோகமாகவே இருக்காங்க. மற்ற குழந்தையெல்லாம் கேட்குறாங்க, எதுக்கு அஞ்சலி அமைதியாக இருக்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை, பாட்டியோட உடம்பு சரியாயிடுச்சு, ஆனால் நான் வர்ற வழியில் மனோகரி ஆண்டி வந்து இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இனிமேல் வந்து சுடரை வந்து வீட்டை விட்டு போயிடுவா, நான் தான் உங்களுக்கு அம்மா வரப்போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம், அப்பாவை டாக்குமெண்ட்டில் வந்து சைன் வாங்கி வச்சுருக்காரு, அன்றைக்கி பாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து எல்லா குழந்தைகளும் பேசி முடிவு எடுக்கிறாங்க. அப்பா கிட்ட தான் நம்ம போய் பேசி ஆகணும், அப்பா ஒருத்தர் தான் இது ஒரே வழி, அப்பாட்ட பேசி சுடர் வந்து இங்கே இருக்கு இருக்கணும், அதனால தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஃபஸ்ட்டு போய் அஞ்சலி நீ போய் பேசி, பின்னாடி நாங்கள்லாம் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளுமே அஞ்சலி அனுப்பி வைக்காங்க. அஞ்சலி உள்ளே போனவொடனையும், வா அஞ்சலி, என்ன தனியாக வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அப்பா அவங்கக்கிட்ட பேசணும், இந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி வச்சுருந்தீங்கல்ல சுடர் வந்து இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு, எனக்கு இந்த சுடர் வந்து இந்த வீட்டில் இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. ஆமாம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு கவின் வராங்க. கவின் நீ இங்கே தான் இருந்தியா, யாரா பின்னாடியெல்லாம் ஒளிஞ்சிருக்கீங்க, எல்லோரும் வாங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லா குழந்தையும் வந்துடுறாங்க. அப்பா எங்களுக்கும் சுடர் இங்கே தான் இருக்கணும், கவின் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறதுக்கு காரணமே சுடர் தான், அன்றைக்கி என் உயிர் வந்து அந்த சூனியக்காரி வந்து கொண்டு போயிருப்பா, என்னையை காப்பாற்றினதே சுடர் தான். அதுக்கடுத்து அபி வந்து சொல்கிறாங்க, ஆமாப்பா சுடர் இல்லைன்னா எங்களால் இருக்க முடியாது, அதனால் நீங்கள் தான் வந்து சுடர் அந்த வீட்டில் இருக்க சொல்லணும், வீட்டை விட்டு அனுப்பி அனுப்பிடாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க, சுடர் வந்து இங்கே தான் இருப்பா, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சுடர் மேலே பாசம் இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் இருக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எந்த சூழ்நிலையில வந்து சுடரை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எழில் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.